நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் என் மகனே நீ உன் பிணைப்பட்டு கொடுத்தாய் கொடுத்தாயானால் நீ உன் வாய்மொழிகளால் வார்த்தைகளால் பிடிப்பட்டாய் இப்பொழுது என் மகனே உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய் உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருத்தி கேட்டுக்கொள் வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள் சோம்பேறியே நீ எறும்பி நிறத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு சேர்த்து வைக்கும் சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய் எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய் இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் இன்னும் கொஞ்சம் கை முடக்கிக் கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ உன் தரித்திரம் வழிபோக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதமணிந்தவனைப் போலவும் வரும் பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் ஆகடியம் பேசி திரிகிறான் அவன் தன் கண்களால் செய்கை காட்டி தன் கால்களால் பேசி தன் விரல்களால் போதனை செய்கிறான் அவன் இருதயத்திலே திரியாவரம் உண்டு இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான் சடிதியில் அவனுக்கு ஆபத்து வரும் ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார் ஏழும் அவருக்கு அருவறுப்பானவைகள் அவையாவன மேட்டிமையான கண் பொய் நாவு குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை துராலோசனையை பிணைக்கும் இருதயம் தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால் அபத்தம் பேசும் பொய் சாட்சி சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே என் மகனே உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள் உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்தில் அணிந்து அவைகளை உன் கழுத்தில் கட்டிக்கொள் நீ நடக்கும்போதும் அது உனக்கு வழிகாட்டும் நீ படுக்கும்போதும் அது உன்னை காப்பாற்றும் நீ விழிக்கும் போதும் அது உன்னோடே சம்பாஷிக்கும் கட்டளையே விளக்கு வேதமே வெடிச்சம் போதக சிச்சையே ஜீவவழி அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவுடைய பரஸ்திரீக்கும் விளக்கி காக்கும் உன் இருதயத்தில் அவள் அழகை இச்சியாதே அவள் தன் கண்ணிமெகளினால் உன்னை பிடிக்க விடாதே வேசியின் நிமித்தம் ஒரு அப்பத்துணி கைகையையும் இறக்க வேண்டியதாகும் விபச்சாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள் தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ளக்கூடுமோ தன் கால் சுடாமல் எவனாவது மேல் பிறனுடைய பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை ஆக்கினைக்கு தப்பான் திருடன் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழமாட்டார்கள் அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் ஏழு மடங்கு கொடுத்து தீர வேண்டும் தன் வீட்டிலுள்ள பொருள்களையெல்லாம் கொடுக்க வேண்டியதாகும் ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதிக்கெட்டவன் அப்படிச் செய்கிறவன் தன் ஆத்மாவை கெடுத்து போடுகிறான் வாதையையும் அடைவான் அவன் நிந்தை ஒழியாது ஸ்திரீயை பற்றிய எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும் அவன் பழி வாங்கும் நாளில் தப்ப விடான் அவன் எந்த ஈட்டையும் பாரான் அநேகம் வெகுமதிகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான்